அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை கரெக்டாக பார்க்கும்போது நம்மளும் நம்ம வேலையை கரெக்டாக பார்க்க வேணாமா? அப்படி யாரா கரெக்டாக வேலையை பார்க்குறான்றீங்களா? நம்ம மழையை தான் சொல்ல வரேன். ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. மழை பேஞ்சிட்டு தான் இருக்குது. ஸோ அதுக்காக நம்ம கோலை நம்ம விட முடியாதுல்ல. ஓகே, நல்லா ஃப்ரெஷ்ஷாக அழகாக வந்தாச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி மழைக்கு தான் அதிக மார்க் கிடைக்கும்னு நினைக்கிறேன். Will see how it's works. வெளியே போயிட்டு வார்ம் அப் பண்ணிட்டு மூச்சை போட வேண்டியதான். வெயில் அடிக்கிற டைமில் வெயில் அடிக்கும், மழை பெய்கிற டைமில் மழை பெய்யும், வெள்ளம் வரும், பனி, எவ்ரி திங் அவங்கவுங்க வேலையை கரெக்டாக பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம வேலையும் நம்ம கரெக்டாக பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம சரியான ட்ராக்கில் போயிட்டுருக்கோம் தான் அர்த்தமே. ஓகே, அது நல்ல வேலையாக இருக்கணும். ஓகேவா? ப்ளீஸ். அதாவது உங்கள் வேலை கரெக்டாக இருக்குன்னா, இன்றைக்கி நிறைய பேர் லைக் எப்படி சொல்கிறதுனா, பேட் ஹேபிட் பண்ணுறதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. So please keep it your mind. Good thing பண்ணுறதுக்கு எப்போவுமே ரெடியாக இருங்க. உங்கள் வேலையை நீங்கள் பண்ணிட்டே இருங்க. Good things will happen right time, பர்ஃபெக்டாக நடக்கும். வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நானும் முடிச்சுட்டு அப்டேட் பண்ணுறேன். Love you.